அனைவருக்கும் வணக்கம். ஒரு நண்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த கல்வி திட்டங்கள் இதில் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு அடிக்கடி சொல்கிறீங்களே, என்ன மாற்றம் கொண்டு வர்றது இந்த கல்வி திட்டங்களில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. கல்வி திட்டங்கள் மாற்றம் கொண்டு வருவதை விட கல்வி திட்டங்களை திருத்தம் செய்வது என்பது கால சிறந்ததாக இருக்கும். அதாவது சட்டங்கள் இருக்குது. இப்போ வந்து சட்டத்தில் சட்ட திருத்தங்கள் கொண்டு வரலாம். அந்த திருத்தங்கள் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி எது சரியானதோ அதை பொறுத்து சட்ட திருத்தங்கள் கொண்டு வரலாம். அந்த மாதிரி சட்ட திருத்தங்கள் நிறைய கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதேபோல் இந்த கல்வி முறைகளிலும் இந்த கல்வி முறைகளை திருத்தம் செய்யலாம் அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்வி முறைகள் எல்லாம் மேலை நாடுகளில் எப்படி இருக்கிறது?
Receive eighty rupees on Google Pay for Business.
ஏற்கனவே குருகுலம் அப்படின்ற ஒரு ஸ்கூல் இருந்தது. அந்த குருகுல ஸ்கூல்லாம் கல்வி முறைங்கிறது எப்படி இருந்தது, இந்த காலத்து கல்வி முறை எப்படி இருக்குது, இதெல்லாம் ஆராய்ந்து ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்து இந்த பாடத்திட்டங்கள் இந்த கல்வி முறைகள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஆசிரியர் இருக்கார். ஆசிரியர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கு ஏற்றார் போல பாடம் எடுக்க தெரியுதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற அங்கே படிக்கிற அவங்களோட நிலை எப்படி இருக்குன்னா, ஒரு சில இடங்களில் கொஞ்சம் சர்க்கலாகவே இருக்குது. அதே தனியார் பள்ளிகளில் படிக்கிற அந்த குழந்தைகளோட நிலை எப்படி இருக்குன்னா, இதை விட அது கொஞ்சம் மேம்பட்ட மாதிரி இருக்குது. அதனால தான் மக்கள் அனைவரும் வந்து தனியார் பள்ளிக்கூடங்களை தேடி போகிறார்கள். அப்படி தனியார் பள்ளிக்கூடங்களை தேடி போகும்பொழுது இவர்களுக்கு ஏற்படும் பண விரயம் என்பதும் அங்கு கற்ற கட்டணம் என்பதும் மிக உயர்வாக இருக்கிறது. அதற்காகவே தன் வாழ்க்கையில் பாதி உழைப்பை செலவிட மாதிரி இருக்குது. அவங்க சம்பாதிச்ச பணத்தை ஒரு பாதி பணத்தை அதுக்காகவே தன் குழந்தைகளுக்காக செலவிடுற மாதிரி இருக்குது. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்வியை இலவசமாக கொடுக்கணும். கியூபா மாதிரி கல்வியை வந்து இலவசமாக கொடுக்கணும். மற்ற இலவசங்கள்லாம் தவிர்த்திடணும். தவிர்த்துட்டு கல்வியை இலவசமாக கொடுக்கறதுக்கான முயற்சிகளை பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையாக இருக்குது. இப்போ ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராக்டிக்கல் அதிகமாக இருக்கணும். அதாவது செயல்முறை பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது. ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ஒரு புத்தகம் வாயிலாக படிப்பதை விட அதை நீங்கள் செய்முறையில் செய்து காட்டிவிட்டீர்கள் என்றால் அவர்களோட மூளையில் அது தெளிவாக பதிந்துவிடும். படிக்க தெரியாத, புரிந்துக்க புரிந்து கொள்ள முடியாத குழந்தைகள் கூட ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து நம்ம வந்து நம்மளோட கல்வி முறைங்கிறது கொஞ்சம் திருத்தம் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட்டை பற்றி நம்ம படிக்கக்குள்ள அந்த ஹார்ட்டோட அந்த உருவத்தை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து அது விளக்கம் சொல்லக்குள்ள இன்னும் ஈஸியாக குழந்தைகளுக்கு புரியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் வந்து ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு குதிரை ஒரு குதிரை இருக்குன்னு வச்சுக்கோங்க. குதிரை வரைஞ்சிருக்கு. அந்த பொம்மையை காட்டி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இது குதிரை அப்படின்னு நம்ம பசங்க சொல்லும். இப்போ வெளிநாட்டில் இருக்கிற பசங்க என்ன சொல்லுது, இது குதிரை பொம்மை, வரையப்பட்ட பொம்மை அப்படின்னு தெளிவாக சொல்லுதுங்க. அப்படிதான் இங்கே கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம பசங்கள்கிட்ட கேட்டோம்னா இது வந்து குதிரை அப்படின்னு மொட்டையாக சொல்லும். அதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குதிரை பொம்மையை தான் இது குதிரை அப்படின்னு சொல்லுதுன்னு. இப்படி சில விஷயங்கள் அதில் இருக்குது. நிறையா ப்ராக்டிக்கலாக கொண்டு வரணும், செய்முறை பயிற்சி நிறைய கொண்டு வரணும். ஆதி காலத்தில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குரு ஒரு குருகுல ஸ்கூல் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குருகுல ஸ்கூலில் வந்து குழந்தைகள் எல்லாமே வந்து போய் இருந்து படிப்பாங்க. ஒரு நூறு பசங்க இருக்காங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிருவாங்க. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அவர்களுடைய வேலைகள்லாம் அவங்களே செஞ்சுப்பாங்க. தண்ணியை வந்து குளிக்கிறதுக்கான தண்ணியை அவங்களே அடிச்சுக்கிறது, எடுத்து கிணத்துலேருந்து எடுக்கிறது, ரொம்ப சிறியவர்களாக இருந்தால் எடுத்து கொடுப்பாங்க. தன்னோட துணிகளை அவங்களே துவைச்சிக்கிறது. இதை மாதிரி விஷயங்களில் தமக்கு தன்னோட சமையலுக்கு தேவையான காய்கறிகளை நறுக்கி கொடுப்பது, இப்படி சரியான முறையில் அவங்கள வந்து கைடு பண்ணி கொண்டு போவாங்க. அவங்களுக்கு வேண்டிய தேவையான வேலைகளை அவர்களே செய்து கொள்வது. அதற்கப்புறம் சாப்பிட்டுவிட்டு அதுக்கப்புறம் பாடசாலைக்கு போவாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து குரு எல்லாத்தையும் சொல்லி தருவார். அதுக்கப்புறம் எப்படி சாப்பிடணும், எப்படி உறங்கணும், எப்படி இருக்கணும், எந்தெந்த எந்த வியாதிக்கு என்னென்ன பச்சிலைகளை பயன்படுத்தணும், இப்படியெல்லாம் முறைகள், வாழ்வியலை சார்ந்த முறைகள் எல்லாமே அந்த பாடத்திட்டத்தில் அந்த குருகுல ஸ்கூலில் இரு கற்று தருவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து தலையை வலிக்குது, அதற்கான மருந்து எனக்கே தெரியாது. அப்போ நான் இவ்வளோ காலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருட காலம், பதினைந்து வருட காலம் நான் ஒரு ஒரு கல்வி முறையை படிக்கிறேன். என் தலைவலிக்கு மருந்தே தெரியாது, எப்படி நான் வாழணும்னு தெரியாது, எப்படி சாப்பிடணும்னு தெரியாது, என்ன சாப்பிடணும்னு தெரியாது. என் வாழ்வியல் முறை எல்லாமே எனக்கு வந்து அந்த பாடநூல்கள் கற்றுக் கொடுக்கவே இல்லை. அப்புறம் என்ன தான் கற்றுக்கிட்டேன்? நான் ஏதோ ஒரு விஷயத்த ஒரு புத்தகத்தில் படிக்கிறேன், அதை அப்படியே மெமரி பண்ணிக்கிறேன். திரும்பி போய் ஒரு பேப்பரில் வந்து திரும்பியும் வாந்தி எடுக்கிற மாதிரி அதை மெமரி பண்ணதை அப்படியே எழுதிடுறேன். இந்த எழுதுறதுல, இந்த மெமரி பண்ணுற விஷயத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் ஒரு பையன் இருக்கான், அவனை பார்த்து காப்பி அடித்து அவனுமே அதே மார்க்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை மாதிரிலாம் இருக்குது. அவன் உணர்ந்து எழுதுறான்னா உணர்ந்து எழுதியிருக்க மாட்டான். இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்தோ தெரிஞ்சோ எழுதி இதை மாதிரிலாம் சில விஷயங்கள் எல்லாமே இருக்குது. உணர்ந்து படிக்கிறதுங்கிறது இருக்கா அப்படின்னா அங்கே இல்லை. அந்த உணர்ந்து படிக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செய்முறை பயிற்சி, அந்த ப்ராக்டிக்கல் அப்படி இருக்கிற கல்வி முறை குறைவாக இருக்கிறதுனால தான் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக புரியுது. அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நல்லா படிக்கிற பசங்கள்லாம் ஃபஸ்ட்டு பெஞ்சிலேயே உட்காந்துருவாங்க. இது நல்லா படிக்காத பசங்கள்லாம் கடைசி பெஞ்சில் உட்காருவாங்க. அதெல்லாம் மாற்றணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்க தெரியாத பசங்களுக்கு தான் சொல்லி கொடுக்கணும், வாத்தியார் சொல்லி கொடுக்கணும். படித்த பசங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லி கொடுத்தாலே போதும், அவங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ உற்சாகப்படுத்த வேண்டியது ஹோம்ஒர்க்கு இது மாதிரிலாம் கொடுக்கறதெல்லாம் அதிகமாக கொடுக்க வேண்டியது இந்த படிக்காத பசங்களுக்கு தான். இந்த கல்வி முறையே படிக்காத பசங்களுக்கு தான். இப்போ ஒரு ஸ்கூல் இருக்குது. ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு நூறு பேர் இருக்காங்க. அந்த நூறு பேர் இருக்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா, அந்த நூறு பேரில் எண்பது பேர் பாஸ் ஆகியிருப்பாங்க. அந்த எண்பது பேர் பாஸ் ஆனதில் பாக்கி இருபது பேர் இருக்காங்க இல்லையா, அந்த இருபது பேர்.